வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அன்பின் தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த அருமையான காலை தியானத்தில் எந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். I will your bread and your water bless and your water. Exodus chapter twenty three verse twenty five. என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். அவர் நம்முடைய உணவை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய தண்ணீரையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டு முழுவதும் தண்ணீர் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் வேதத்திலே பல இடங்களிலே பார்க்க முடியும். ஈசாக்கு துறவை வெட்டினான். ஆகாருக்கு ஒரு நீரூற்று காணப்பட்டது. துருத்தியிலே தண்ணீர் ஆபிரகாம் கொடுத்தான். செங்கடல், இந்த நீரை குறித்து பல காரியங்களை வேதத்திலே நாம் பார்க்கிறோம். வனாந்தரத்திலே கையளவு மேகம் எழும்பினது, மழை பொழிந்தது. எனவே நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஏற்ற வேளையில ஆசீர்வாத மழையை பெய்ய பண்ணி நன்மையினால் நிச்சயம் நம்மை நடத்துவார். நம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் சோரம் போகிறது இல்லை. தாவீது சொல்லுகிறார் தன் அனுபவத்திலிருந்து, நான் இளையவனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், ஆனாலும் என் பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை என் கண்கள் பார்க்கவில்லை என்று சொல்லுகிறார். பாருங்கள், எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை. எனவே தேவன் உங்களுடைய என்னுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியார் அவரையே பிடித்து கொள்ளுவோம், அவரிலே நிலைத்திருப்போம், அவரிலே கனி கொடுப்போம், கர்த்தருக்குள் மகிமைப்படுவோம். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படியாய் இந்த ஆண்டவரை தியானத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து அவளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். வருஷத்தின் கடைசி நாளில உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாதத்திலே வந்து ஜெபிக்கிறார்கள் அப்பா. இந்த ஜெபங்களை கேட்டு பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.